கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தூக்கத்தினால் ஏற்படும் தரித்திரம். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தூங்கிக் கொண்டே இருப்பதை நாடாதே, நாடினால் ஏழை ஆவாய். பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு கொடுக்கும் ஆசிர்வாதங்களில் ஒன்று தூக்கம். இன்றைய காலத்தில் அநேகர் சரியான தூக்கம் இல்லாமல் அவதிப்படுகின்றனர். நிறைய பேர் தூக்கம் வருவதற்கு மாத்திரை போட்டு தூங்குகின்றனர். அப்படி இருக்கும்போது தூக்கம் எப்படி நமக்கு தரித்திரத்தை உண்டாக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இறைவன் நமக்கு தூங்குவதற்கென்று நேரம் கொடுத்திருக்கிறார். அதிகாலையில் இறைவனை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். ஆனால் நாமோ அதிகாலையில்தான் நன்றாக படுக்கையில் உருண்டு பிறண்டு தூங்குகிறோம். ஜெபிக்க தவறியவன் ஜெபத்தில் தரித்திரன். நாம் ஒவ்வொரு வேளையிலும் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியாக செய்ய வேண்டும். மற்றவர்கள் தூங்குகிறது போன்று நாமும் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருக்க கடவோம். நாம் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் விழித்திருக்க வேண்டும். ஒரு மணி நேரமாவது உங்களால் விழித்திருந்து ஜெபிக்க முடியாதா என்று இயேசு கேட்கிறார். நாம் ஒரு நாளின் 24 மணி நேரத்தில் எவ்வளவு நேரம் ஜெபத்திற்கு செலவிடுகிறோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். இயேசுவோடு பேச நாம் சிறிது நேரம் கூட தயாராக இல்லை. ஆனால் அவரோ நம்மிடம் பேச ஆவலாக உள்ளார். இறைவா, நான் உம்மிடமிருந்து விலகிய தருணங்களை நினைத்து மனம் வருந்துகிறேன் என்று இறைவன் பாதத்தில் சரணடைவோம். அன்பு இறைவா, நாங்கள் ஜெபிக்க வேண்டிய வேளையில் ஜெபிக்காமல் தூக்கத்தினால் நாங்கள் தரித்திரராய் மாறாதபடி விழிப்பாய் இருக்க ஆற்றல் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.